எங்களிடம் மல்லிகை செடி நாற்று விற்பனைக்கு இருக்குது. இது எங்களோட சொந்த தோட்டம். அதனால் மிக குறைஞ்ச விலைக்கே நாற்று கிடைக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 40 வருஷமாக மல்லிகை செடி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா தரமான தாய் செடியை தேர்வு செஞ்சு அதிலிருந்து செடி எடுத்து நாற்று பதியம் போட்டு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட இருக்க நாற்று பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு வருஷம் முழுமை அடைஞ்சவ. அதனால் நாற்று எல்லாமே தரமாக இருக்கும். எங்கிட்ட இருக்க நாற்று வந்து மதுரை மல்லி, குண்டு மல்லி அப்படிங்கிற ரகம். அது வருஷத்தில் வந்து 10 மாதமே பூ பூக்கக்கூடிய ரகம். ஒரு துளிரில் பார்த்தீங்கன்னா 9 முட்டுக்கட்டும், 9 பூ பூக்கும் ஒரு துளிரில் மட்டுமே. எங்ககிட்ட இருக்கிறது வந்து ஒரு வருஷமான நாற்றுனால நீங்கள் வாங்கிட்டு போன ஒரு 3-4 மாதத்துலேருந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். 3 மாதத்துலேயே பூ பூக்க ஆரம்பிச்சிடும், பூ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எங்ககிட்ட 20 லட்சத்துக்கு மேலான நாற்று தயாராக இருக்குது விற்பனைக்கு. தேவைப்படுறவ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வருஷத்தில் எல்லா மாதத்துலேயுமே எங்ககிட்ட நாற்று இருந்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்போ தேவைனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊருக்குமே அனுப்பக்கூடிய கொரியர் வசதி இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதுமே அனுப்பிக்கிட்டு இருக்கான். நீங்கள் ஃபோன் பண்ண அன்னைக்கே நாற்று அனுப்பிச்சி வச்சுருவோம். அனுப்பிச்சி வச்ச அன்னைக்கே ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரத்தில் உங்கள் நாற்று உங்கள் கைக்கு கிடச்சிரும். கொரியர் வசதி உள்ளவருக்கு கொரியரில் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி பஸ்ஸில் அனுப்புகிறவங்க பஸ்ஸில் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். குறைஞ்சது 500 நாற்றுலேருந்து 10,000 20,000 எவ்வளோ நாற்றுனாலும் அனுப்பலாம். கொரியரில் அனுப்புனாலும் அனுப்பி வைக்கலாம், இல்லை பஸ்ஸில் அனுப்புனாலும் அனுப்பி வைக்கலாம். மல்லிகை செடி எப்படி நடவு செய்கிறது, எப்படி பராமரிக்கிறது, ஏக்கருக்கு எத்தனை செடி தேவைப்படும், உங்களுக்கு தகவல் தெரியாட்டி ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் முழு தகவலும் உங்களுக்கு தர்றோம். எங்கள் தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம். ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரம் வழியில் வர்ற வழியில் ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடியே எங்கள் தோட்டம் தங்கச்சிமடங்கிற ஊரில் எங்கள் தோட்டம் இருக்குது. ராமநாதபுரத்துலேருந்து ராமேஸ்வரம் வரும்பொழுது பாம்பன் பாலத்தை தாண்டி ஒரு 3 கிலோமீட்டர்லேயும், ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி ஒரு 4 கிலோமீட்டர்லேயும் தங்கச்சிமடங்கிற ஊரில் எங்கள் தோட்டம் இருக்குது. நேரில் வர்றவங்க வர்றதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் வந்து உங்களை பஸ் ஸ்டாப்புக்கு கூப்பிட வர்றதுக்கு கரெக்டாக இருக்கேன். நாகேந்திரன் மல்லிகை செடி நர்சரி, தங்கச்சிமடம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்டம்.
மல்லிகை செடியை பற்றிய தகவல்களுக்கு மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கிறேங்க. ஓகே, நன்றி.